குருசுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பெயர்ச்சி முக்கியமான கிரக பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். தொடர்ந்து குரு சுக்கிரன் டிவி சேனல்ல ஆன்மீக சம்பந்தமா நிறைய கிரக பெயர்ச்சி கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லா மாத பலனுக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க நம்முடைய குரு சுக்கிரன் டிவிக்கு. அது இல்லாம எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. குரு சுக்கிரன் டிவி குறைந்த நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய ஆதரவு எனக்கு நிறைய கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு ஜாதகங்கள் நிறைய பேர் கொடுக்குறீங்க. அது இல்லாம உங்களுடைய உறவினர் நண்பர் சொல்லி நிறைய பேர் எனக்கு ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இந்த பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்படி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஏன்னா நம்ம தொடர்ந்து நம்ம சேனல்ல எல்லா பெயர்ச்சியுமே பார்க்கிறோம். இப்ப இந்த சுக்கிர பகவான் எப்ப பெயர்ச்சி ஆகிறார், அதாவது பாத்தீங்கன்னா கரெக்டா டிசம்பர் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி, டிசம்பர் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது துலா ராசிலிருந்து விருச்சக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது விசாக நட்சத்திரம் மூணாம் பாதத்திலிருந்து நாலாம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். கரெக்டா ஜனவரி மாசம் பதினெட்டாம் தேதி வரை அவர் நிற்கிறார் இந்த சுக்கிர பகவான். குறைஞ்ச நாள் தான் சுக்கிர பகவான் போவார். ஆனா குறைஞ்ச நாள் போனாலும் நிறைஞ்ச பலனை கொடுக்கக்கூடிய கிரகம் எதுனா சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு பாருங்க, சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்துட்டாவே பாருங்க, அவரு அவருக்கு எல்லை ஏதாச்சும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். ஜாதகத்தை விதி ஜாதகத்தை பொறுத்து இங்க பலன்கள் மாறுபடும். ஏன்னா இந்த கிரகம்லாம் அதிக நாட்கள் பலன் கொடுக்கும். ஆனா அந்த சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா குறைஞ்ச நாள் தான் பயணிப்பார். இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் இப்படிதான் போவார். ஒரு ஒரு ராசியில டக்குன்னு ஒரு நல்ல பலனை கொடுத்துட்டு போயிடுவார். அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். அதனாலதான் எல்லாரும் ஜாதகத்துல சுக்கிர தசை வந்தாவே ஜாதக நோட்டு தூக்கிட்டு போயிடுவாங்க. எதுவும் யோகம் இருக்குமா, எனக்கு சுக்கிர தசை எப்போ வரும் அப்படின்னு கேட்பாங்க. அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சியை தான் பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். எல்லாம் இதை வாழ்நாள் பலன் நிறைய பேர் எடுத்துக்காதீங்க. உடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன திசா புத்தி, இந்த சுக்கிர பகவானுடைய புத்தி வருதா இல்ல சுக்கிர தசை வருதான்னு பாத்துக்குங்க. இதை பார்த்துக்கிட்டு கம்பேர் பண்ணி இந்த பலன் எடுங்க, துல்லியமா இருக்கும். இப்ப நம்ம ராசிக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த rishabam. ரிஷபத்தோடைய உருவத்தை பாருங்க, காளை உருவத்தை கொடுத்திருப்பாங்க. இப்ப ரிஷப வாகனங்கிறது பாருங்க, உழைச்சிக்கிட்டே இருக்கும். உழைப்புகளை அதிகமாக போடக்கூடிய நபர்கள் யாருன்னா ரிஷப ராசிக்காக தான். எப்போதுமே சரி, கடினமான உழைப்பு, கடினமான உழைப்புக்கு காரக ரிஷப ராசிக்காரங்க.
அது மட்டும் இல்லாம இது நில ராசி. நிலனா ஒரே நிலையாக பேசக்கூடிய ராசி. இவங்க பேச்சு பல பேச்சு பேச மாட்டாங்க, ஒரே பேச்சு தான். நான் இப்படிதான் அப்படின்னு சொல்லி கரெக்டா பேசக்கூடிய நபராக இருப்பாங்க. நிறைய கற்பனை பயங்கரமா இருக்கும் ரிஷபத்துல பிறந்துட்டா. ஒரு விஷயத்த அப்படியே நடிப்பு, கலை இதெல்லாம் சூப்பரா இருக்கும் ரிஷபத்துல பிறந்துட்டா. நிறைய பேர் பாருங்க, இந்த ஓவியம் வரைகிறது, இந்த கலை ஃபீல்ட்ல இருக்கிறது எல்லாமே இந்த ரிஷபராசில நிறைய பேர் இருப்பாரு பாருங்க. ஒருத்தரை டக்குன்னு கவரக்கூடிய தன்மை யார்கிட்ட இருக்குங்க? ரிஷபத்துக்கிட்ட இருக்குங்க. டக்குன்னு கவரத்தன்மை, ஒரு அழகான ஒரு முகபாகன முக தோற்றங்கள் யார்கிட்ட இருக்கும்? ரிஷபராசிக்கார்ட்ட அதிகமா இருக்கும். தன்னைத்தானே நிறைய கற்பனை பண்ணிக்குவாங்க. ரிஷபத்துல பிறந்தா தன்னைத்தானே பெருசா கற்பனை பண்ணக்கூடிய குணமும் ரிஷபத்துல அதிகமாக இருக்கும். குடும்பத்துக்காக உழைக்கக்கூடிய நபர்கள். ஏன் ரெண்டாம் பாகமா? அப்ப இவங்க குடும்பத்துக்காகவே தன்னுடைய உழைப்புகளை போடக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த ரிஷபராசிக்காரங்க தான். தனக்குன்னு எதுவுமே சேமிக்க தோணாதுங்க. தன்னுடைய ஃபேமிலி தாங்க ஃபர்ஸ்ட். தன்னுடைய ஃபேமிலி, தன்னுடைய மனைவி, குடும்பம், இதை பத்தி ரொம்ப சிந்திப்பாரு. உழைச்சிக்கிட்டே இருப்பாரு. மாடு மாதிரி உழைக்கக்கூடிய நபர்கள். காலை எப்படி ஓடிக்கிட்டே இருக்கும், உழைச்சிக்கிட்டே இருக்கும்ல, வெயிலா இருந்தாலும் ஏதாவது இருந்தாலும். இவங்க வந்து தன்னுடைய ஃபேமிலி தான். அதை பத்தி நிறைய சிந்திக்கக்கூடிய நபர்களாக இந்த ரிஷபராசிக்காரங்க இருப்பாங்க. ரிஷபத்துல பிறந்துட்டாவே ஒரு இந்த தன்மை அதிகமா இருக்கும் ரிஷபத்துல பிறந்துட்டா. இதுலயுமே போராடி போராடி ஜெயிக்கக்கூடிய நபர்கள் யாரு? ரிஷபராசிக்காரங்க. போராடி இதுலயுமே ஜெயிக்கக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். பிடிவாத குணம் நிறைய இருக்கும். வேற என்ன இந்த ரிஷபத்துக்கு? இது ஒண்ணுதான் உங்கள்ட்ட உள்ள வீக்னஸ். பிடிவாதம் பண்ணி ஒரு விஷயம் நினைச்சிட்டாருன்னா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் அடையணும், விடக்கூடாது அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்கும். பாசத்தை காட்டினா இவர் காரியம் சாதிச்சுக்கலாம். ஒரு அன்பா இவர்கிட்ட கோபமா பேச ஒரு அன்பா பேசுங்களேன், இவர் குணம் சாந்தமாயிரும். ஏன்னா தாய் கிரகம் இங்க உச்சமா. அப்ப இவருடைய அமைதியான குணம், அமைதியான கேரக்டர் இவர்கிட்ட பார்க்கலாமே. உணவு பிரியரா இருப்பாரு. இவர் கையால சமையல் பண்ணி சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும். உணவு இந்த ஹோட்டல்ல இங்க நல்லா இருக்கும், அங்க நல்லா சூப்பரா சொல்லுவாரு. ரிஷபத்துல பிறந்துட்டாள். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, உங்க கிரக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். உங்களுடைய கிரக பெயர்ச்சி எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, அதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இப்ப இந்த சுக்கிர பகவான் பாருங்க, உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக மேஷ, அதாவது கரெக்டா விருச்சக ராசியில இருக்கிறார். உங்களுடைய ராசி அதிபதி விருச்சக ராசியில போய் இருக்கிறாருங்க. விருச்சக ராசிங்கிறது பொதுவாக பார்க்க ஏழாம் பா, அதாவது உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறார் சுக்கிரன். உங்க ராசியை நேரா பார்க்கிறார் ஏழாம் பார்வையாக. அப்ப ரிஷபத்துல துன்பங்கள் தொலைந்து போகக்கூடிய நேரம் இந்த நேரம், இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி. இன்பங்கள் அதிகமாக பார்க்கக்கூடிய பெயர்ச்சி இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு.
ஏழுங்கிறது என்ன? நமக்கு கிடைக்கக்கூடிய புண்ணியங்கள், பொதுமக்கள் ஆதரவு, ஏழாம் பாவகம், நண்பர்கள், சுட்டு வட்டாரங்கள், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு மரியாதை, இது எல்லாமே இந்த சுக்கிர பெயர்ச்சியில கிடைக்க போகுது ரிஷபத்துக்கு. சொல்லி அடிக்கலாம் rishabam. வேகமான வீட்டுல செவ்வாயுடைய வீட்டுல போயிட்டு இந்த சுக்கிர பகவான் உட்கார்ந்துருக்காரு பாருங்க. எப்படா நம்ம ஒரு காரியத்தை ஜெயிக்கணும்னு சொல்லி பயங்கரமான மைண்டை உங்களுக்கு தூண்டிடுவார். டிசம்பர் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி உங்க மைண்டு பயங்கரமா வேலை செய்யும். இதுல போனா அந்த காரியத்தை சாதிச்சலாமா அப்படிங்கிற எண்ணத்தை நிறைய காரியத்தை வெற்றி பண்ண அப்புறம் உங்க வச்சிருவார். அப்ப ரிஷபத்துல பிறந்த அனைவருக்குமே பயங்கரமான ஒரு மைண்டு பயங்கரமா வேலை செய்யும். ரகசியத்தை வெளியில விட மாட்டார். இனிமே இந்த காலம் ஃபுல்லா பாருங்க, ரகசியத்தை காப்பார். பிடிவாத குணமா இருந்து காரியத்தை எப்படா ஜெயிக்கணுங்கிற மைண்டு உங்களுக்கு வேலை செய்யும். இதுக்கு முன்னாடி உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், தொழில பிரச்சனை எல்லாமே இருந்துச்சு. பண சம்பந்தப்பட்ட பிரச்சனை, விரைய செலவுகள் எல்லாமே இருந்துச்சு. இந்த நேரத்துல சுக்கிரன் உங்க ராசியை பாக்குறதால சூப்பரான நேரம், இதை பயன்படுத்துங்க, அவ்வளவுதான். இதை நல்லா பயன்படுத்தி ஜெயிக்க பாருங்க இனிமே வரக்கூடிய எதிர்காலம். சரிங்களா? உங்களுக்கு எல்லாமே வாழ்க்கையில நல்ல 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 ஒரு மாற்றமா வருது, பயன்படுத்திங்க. ஏன்னா சுக்கிரன் இது மாதிரி நீசமா இருந்து உங்களை படுத்தி எடுத்தாரு. உங்களுக்கு வாழ்க்கையில வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, கல்வி படிப்புல பிரச்சனை எல்லாமே உங்களை அப்படியே வச்சு செஞ்சாரு. இனிமே செய்ய மாட்டார். நல்ல பலனை அப்படியே சூப்பரா அப்படியே மெதுவா நகர்த்த போறார். எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலும் சரி, இன்பத்தை நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலும் சலிக்காம இன்பத்தை பாருங்க. ஏன்னா யாருமே இந்த கலியுகத்துல பிறந்தவங்களுக்கு பிரச்சனை இல்லாத ஆளே கிடையாதுங்க. என்னங்க எல்லா காலமும் இப்படிதான் சொல்றேன், இன்னும் நான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன். உங்க விதியை பாருங்க. நம்ம உடம்புல எந்த கிரகம் யோகமா இருக்கு அந்த கிரகத்தை ஆக்டிவேஷன் பண்ணுங்க, நீங்க யோகமான இடத்துக்கு போகலாம். நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் நிறைய நல்ல விஷயத்த ஜோதிடத்தை சூப்பரா கொடுத்து போயிருக்காங்க. அதை எப்படி நம்ம பயன்படுத்தணும், அந்த நேரம் டைமை பார்த்து கரெக்டா பயன்படுத்தணும். படித்துட்டாவே வெற்றி தான். என்ன பரிகாரம் தான். ஆனா ஒரு மனிதனுக்கு அந்த ஒரு பிரச்சனைனா கண்டிப்பா நடந்துரும். அது அதை மாற்றவே முடியாது, விதியை மாற்ற முடியாது. ஆனா பரிகாரம் மூலமாக பெருசா உள்ள பிரச்சனை சின்னதா குறைச்சு போடலாம். இதுல நம்முடைய அழகா நம்முடைய குருமார்கள், சித்தர்கள், முனிவர்கள் அழகா கொடுத்துட்டு போயிருக்காங்க ஜோதிடத்துல. இப்ப ஒரு ஒருத்தருக்கு பிரச்சனை வருதுன்னா கண்டிப்பா சொல்லுவாங்க, ஜாதகத்தை பார்த்து சொல்லுவாங்க, உங்களுக்கு இத்தனை வயசுல வீடு கட்டுவீங்க, இந்த வயசுல தொழில் நல்லா இருக்கும், பிசினஸ் இதுக்கப்புறம் நல்லா இருக்கும் அப்படிவாங்க. ஏதாவது சொல்றாங்க, அந்த தசா புத்தியை வச்சு சொல்றாங்க. அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்றேன், ரிஷபராசி என்பவர்களுக்கு ஒரு பொது பலனா பாருங்க, உங்களுடைய விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணுங்க. ஏன்னா நமக்கு எனக்கு நிறைய பேர் ரிஷபராசி என்பவர்கள் எனக்கு நிறைய பேர் ஜாதகம் கொடுத்துருக்காங்க. ரிஷபத்துல பிறந்த அனைவருமே நிறைய பேர் ஜாதகம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க உறவு உண உறவினர் நண்பர்கள் எனக்கு நிறைய ஜாதகம் வந்திருக்கு.
உங்களுடைய பலன் துல்லியமா இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் நம்மளுடைய ஜாதகம் பார்த்துருக்காங்க. ஏன்னா நம்மளுடைய சேனல் குறைஞ்ச நாள் தான் ஆரம்பிச்சது. ஏன்னா ரிஷபராசி நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்ததே ரிஷபராசி தான். அப்ப இந்த நாள் உங்களுக்கு கோச்சார கிரகம் நல்லா இருக்குது. நல்லா பாருங்க, கோச்சார கிரகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. விதி நல்லா இருக்கா மட்டும் பாத்துக்கோங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு பாருங்க, ஏழாம் இடத்துல இந்த சுக்கிர பகவான் வந்து ராசியை பாக்குறாரு. அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் சனி பகவான் பண்ணல பாருங்க, குரு குருடைய நட்சத்திரத்துல போவாரு. அது கொஞ்ச நாள் தான் போவார். அதுக்கப்புறம் ஃபுல்லாவே சனி பகவான் அடுத்தது புதனுடைய சாரத்தான் நிற்பாரு. அனுஷம் கேட்டை நட்சத்திரம். அனுஷங்கிறது சனி பகவான் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரங்கிறது புதனுடைய நட்சத்திரம். ரெண்டு அஞ்சு எல்லாமே வருமான லாபத்தை தான் காட்டுது. தொழில் சூப்பரா இருக்கும் பாருங்க. இப்ப இந்த ஒரு மாசத்துல ஏதாச்சும் ஒரு இன்க்ரீஸ் கிடைக்கும் பாருங்க. இந்த நேரத்துல மட்டும் நான் டிசம்பர் இருபத்தி ஆறுல இருந்து நான் சொல்லி கரெக்டாக ஜனவரி ஜனவரி மாசம் பதினெட்டாம் தேதிக்குள்ள பாருங்க, ஏதாச்சும் ஒரு சேஞ்ச் கிடைக்கும் பாருங்க. தொழில் ரீதியா சொல்றேன், தொழில் வருமானம் இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. நிரந்தரமா வேலை கிடைக்குங்க. நிறைய பேருக்கு வேலையே கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, நிரந்தரமா இப்ப வேலை கிடைக்குங்க. வேலையே பறி போயிருச்சு, சரியா இல்ல, எல்லாமே பிரச்சனை வம்பு வழக்கா இருக்கு. இது எல்லாமே இருக்குன்னா இனிமே நல்ல வேலை கிடைக்கணும். ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா அதை சுக்கிர பகவான் இப்ப கொடுத்துட்டு போயிடுவாரு. அப்ப நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார் சுக்கிர பகவான். மத்த கிரகங்களும் சப்போர்ட்டா இருக்கே உங்களுக்கு. அந்த எல்லா கிரகமும் பாருங்க உங்களுக்கு அனுகூலமா இருக்கு. ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு, குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டாங்க. ஏன்னா டிசம்பர் இருபத்தி ஆறு கரெக்டா டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி குரு வக்ர நிவர்த்தி. உங்களுக்கு நல்ல காசு பணம் எல்லாமே விரயம் அடிச்சு பாத்தீங்களா, அதுமே விரயம் வராது, சேமிப்பு பண்ணுவீங்க. அப்ப இன்கம் பொருளாதார வளர்ச்சி சூப்பரா இருக்கும். ரிஷபத்துல பொருளாதார வளர்ச்சி சூப்பரா இருக்கணும். எதிர்பாராத திடீர் வருமானம் இருக்கணும். ஏன்னா உங்களுடைய அதிபதி எட்டாம் பாவத்துல இருந்து நேரா ரெண்டாம் பாவத்தை புதன் பகவான் பார்க்கிறார். புதன், சூரியன், செவ்வாய் எல்லாமே ரெண்டாம் பாவத்தை பார்த்துக்கிட்டே இருக்கு. அது மறைமுக வருமானத்தை பயங்கரமா ஒரு திடீர் யோகத்தை கொடுத்து போயிடும். எல்லாரும் சொல்லுவாங்க எட்டாம் பாவம் கெட்ட இடம்னு. அதுல நிறைய விஷயம் நல்ல விஷயம் அதுல அடங்கியிருக்கு. போகக்கூடிய நட்சத்திரத்தை பொறுத்து ஏன் நல்ல விஷயம் நடக்கும்? புதன் போகக்கூடிய நட்சத்திரம் கேதுவுடைய ஸ்தானத்துல போறாரு. மூல நட்சத்திரத்துல மூலங்கிறது யாரு? கேதுவுடைய நட்சத்திரம். அந்த கேது எங்க இருக்காரு? அஞ்சாம் பாவத்துல உட்காந்துருக்காரு. அப்ப உழைப்பே போடாம கமிஷன் பிசினஸ் சூப்பரா இருக்கும். கமிஷன் பிசினஸ் சூப்பரா கொண்டு போவாரு. அப்ப தன லாபம் எப்படி இருக்கும்? பயங்கரமா இருக்கும். வேலை உத்தியத்துல உத்தியோகத்துல உயர் பதவி மாற்றங்கள் எல்லாமே வெற்றியை கொடுக்க போறாருங்க. சொல்லி வச்சு அடிக்கலாம் இனிமே. அதே மாதிரி பாருங்க, கணவன் மனைவி ஒற்றுமை நிறைய பேருக்கு நல்லா இருக்கும் இனிமே. கணவன் மனைவிக்குள்ள கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு ரிஷபத்துல யாருக்கு இருந்தாலும் சரி, இப்ப ரிசல்ட் உங்க பக்கம். நல்லா நிம்மதியா சந்தோஷமா சேரக்கூடிய நேரம் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி. ஏன்னா ஏழாம் இடத்துல சுக்கிரன் போய் உட்காந்துட்டாருங்க. மனைவி சார்ந்து உட்காந்துட்டாரு. கணவன் கணவன் ஆண்களா இருந்தா மனைவி, பெண்களா இருந்தா கணவர். அந்த ஸ்தானத்துல பலமா இருக்கிறப்ப கண்டிப்பா முடிச்சிருமே. அப்ப வீடு, இடம், வண்டி, வாகனம், பூமி எல்லாமே சிறப்பா இருக்கே உங்களுக்கு. மிகப்பெரிய மாற்றத்தை கூட இருக்கும். அதுல அது இல்லாம படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். என்ன பொறுத்தவரைக்கும் கல்வி கெடாதுங்க. மாணவ மாணவிகள்லாம் கல்வி பயங்கரமா இருக்கும். எதிர்பாராத ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். அரசாங்க வேலை தைரியமா முயற்சி பண்ணுங்க. நிறைய பேர் எக்ஸாம் எழுதுங்க. அரசாங்க எக்ஸாம் வந்து விடாம எழுதுங்க. உங்களுக்கு கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்க போகுது. ரிஷபத்துல ரிஷப லக்கணத்துல பிறந்த அனைவருக்குமே.
ஏன்னா புதனோட சேர்ந்து சூரியன் இணைவு, செவ்வாயோட இணைவு, ஏழாம் பாவம் நண்பர்கள் கூட்டுத்தொழில் அதோட சேர்ந்து இணைவுல இருக்கும்போது கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பராக இருக்கும். வெளிநாடு வெளியூர்ல படிக்கிறவங்களாம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவாரு. இது எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுக்கும். மெயினா குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைச்சிரும். குழந்தை பாக்கியம் இல்லாத அனைவருமே குழந்தை பாக்கியம் கருத்தரிக்கணும் இனிமே சுக்கிரன் பாக்குறதுனால. ஐந்தாம் வீட்டது யாரு உங்களுக்கு? அதாவது புதன் பகவான். புதனும் பாருங்க உங்களுக்கு கரெக்டாக அவர் கேது ஒரு சாரத்தை ஐந்தாம் வீட்டதி சாரத்துல நிற்கிறார். அப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா கிடைக்கும். பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு சரியாகும். இடம் பூமி சம்பந்தமா தைரியமா நீங்க ஆரம்பிக்கலாம். இனிமே வரக்கூடிய எதிர்காலம் சூப்பரா இருக்கு. மெயினா பெண்கள் சாதிக்கலாம். கமிஷன் ஏஜென்சி சூப்பரா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் வெற்றியை கொடுத்துருவாரு. உணவு சம்பந்தப்பட்ட பிசினஸ் நல்லா இருக்கும். லாட்ரி யோகம் இப்ப எடுங்க. ரிஷபத்துல பிறந்த அனைவருக்குமே கால புருஷனுக்கு எட்டாவது வீட்டுல போய் சுக்கிரன் இருக்காரு. அப்ப எதிர்பாராத திடீர் யாருக்கு இருக்கும்? அதிகமாக ரிஷபத்து இருக்கும். நேரா அவர் இரண்டா ஒரு ராசியை பாக்குறதுனால அப்ப லாட்ரி யோகம் மிகப்பெரிய ஒரு பணம் கிடைக்க போகுது. கண்டிப்பா பயன்படுத்திக்கிங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். இப்ப நட்சத்திர பலனுக்குள்ள போயிருவோம். இதோட முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். சொல்லவே வேணாம். எதுலையுமே குடும்பம் குடும்பம் ஃபேமிலி, தன்னுடைய குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். எதுலையுமே இந்த மக்கள் தொடர்புல அதிகமா ஈடுபாடு பண்ணுவாருங்க இவரு. இவர் வந்து இந்த ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை போய் என்னன்னு போய் கேட்பார். ஏன் அப்படி நடக்குதுன்னு சொல்லி கேட்கக்கூடிய நபராக இருப்பார். தன்மானம் ரொம்ப இருக்கும், அடாவடி தன்மானம். இவர் தன்மானத்தை ரொம்ப எதிர்பார்ப்பார். நான் இப்படிதான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி இருப்பார். ஆனா சுயநலம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுவும் இவர் வந்து தன்னுடைய குடும்பத்துக்காக எல்லாமே சுயநலமா யோசிக்கக்கூடிய நபராக இருப்பார். இந்த சுக்கிரனா ஆசை தான், வேற ஒண்ணும் கிடையாது. லைஃப்ல இதுல போனா சம்பாதிக்கலாமா, அதுல போனா நல்லா இருக்குமா, இதுல போனா வருமானம் இருக்குமா அப்படிங்கிற சிந்தனை இருக்கும். ஆனா நேர்மையான குணம் இருக்கும். நல்லா பாத்துங்க, நேர்மையான குணம். நேர்மைக்கு உகந்த இதுல செயல்பட மாட்டார். இது ஒரு ரூல்ஸா கரெக்டா ஃபாலோ பண்ணா அந்த ரூல்ஸ் எல்லாம் கரெக்டா போவார். அதாவது இந்த கார்த்திகை நட்சத்திரத்தை மட்டும் மட்டும் இந்த ரிஷபத்துல பிறந்தவங்க மட்டும் ரூல்ஸை கரெக்டா ஃபாலோ கூடிய பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க, உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கு. கொஞ்சம் உடல்ல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நிறைய பேர் இந்த ரிஷபத்துல பிறந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு உடல்ல கவனம் செலுத்துங்க. உடைய நட்சத்திர அதிபதி எட்டாம் பாவத்துல போய் நிற்கிறார். அப்ப உடல் உபாதையில கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இந்த காலகட்டத்துல சின்ன சின்ன தொந்தரவு உணர்ந்து கொடுக்க பார்ப்பார். ஆனா பெருசா எதுவும் பாதிப்பை கொடுக்க மாட்டார். வெளிநாடு வெளியூர் சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். நல்லா பாருங்க, கல்வியும் சூப்பரா இருக்கும். தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன், ஏதாச்சும் ஒரு திடீர் ப்ரொமோஷன், இது எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுத்துருவார். அதே மாதிரி பாருங்க, மறைமுக வருமானங்கள், அரசியல் அரசாங்கம் வருமானம் நிறைய பேர் கிடைக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து ரோஹிணத்துல பிறந்தவங்க தாய் போல குணங்கள் இருக்கும்.
குடும்பத்தை இவர் தான் எடுத்து பார்ப்பார். உங்க ரோஹிணியில பிறந்துட்டாவே இவர் கோவப்பட மாட்டாங்க. இதுலையுமே அன்பா விட்டு கொடுத்து போயிடுவாங்க. ஒரு தடவை உங்களை திட்டுறாங்கன்னு வச்சுங்களேன், பாசமா சரி போங்க அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்து போற குணம் யார்கிட்ட இருக்கும்? ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கும். கற்பனை திறன் பயங்கரமா இருக்கும். நிறைய கற்பனை திங்க் பண்ணுவாரு. ஒண்ணும் இல்லை, இவர் இவர் சமையல் சாப்பாடுலாம் பாருங்க நிறைய அக்கறை காட்டுவார். உணவுல நிறைய உணவு பிரியராக இருப்பார். இங்க போனா இவரை கேட்டா சொல்லுவாங்க, இந்த ஹோட்டலுக்கு போங்க சூப்பராக இருக்கும்னு சொல்லுவார். சமையல் சம்பந்தமா இதை போல நிறைய விரும்பக்கூடிய நபராக இருப்பார். ஏன் நிறைய பேர் உணவு சம்பந்தப்பட்ட தொழில இருப்பாங்க. உணவு சம்பந்தப்பட்ட தொழில், கலை சம்பந்தப்பட்ட தொழில், இந்த இசை கலையெல்லாம் பாருங்க நிறைய பேர் ஆர்வம் இருப்பாங்க. ஏன் நிறைய பேர் நடிகர் நடிகர்லாம் பாருங்க இந்த நட்சத்திரத்துல பிறந்திருப்பாங்க, ரோஹிணியில பிறந்திருப்பாங்க. ஒரு முகப்பாகன ஒரு தோற்றமா இருக்கும் இவங்கள்ட்ட, வேற ஒண்ணுமே கிடையாது. நல்ல ஒரு தோற்றம் உடைய உடைய நபர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க, இனிமே குடும்பத்தை நீங்க தாய் மாதிரி இருந்து தரிய மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்க போறாரு உங்களுக்கு. படிப்பு கல்வி சம்பந்தம் சொல்றேன், கல்விகள் நல்லா இருக்கும். தொழில் ரீதியா நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. தொழில் சம்பந்தமா நல்ல ஒரு வெற்றிகள் இருக்கு. வெளிநாடு வெளியூர் சம்பந்தமாக நிறைய ஒரு மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிடும். வெளிநாடு வெளியூர் சம்பந்தமாக நிறைய வெற்றிகள் உங்களுக்கு தேடி வருது. அதே மாதிரி பாருங்க, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன். ஒரே கம்பெனில வேலை பார்த்துருக்கீங்க, ப்ரமோஷனே கிடைக்கல, கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, ப்ரமோஷன் கிடைச்சிடும். இனிமே குடும்பத்துல உள்ள மகிழ்ச்சி இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை சம்பந்தமாக நிறைய ஒரு நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சுக்கிர பயிற்சியில் நிறைய ஒரு வெற்றிகள் உங்களுக்கு தேடி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து மிருகசீரிஷத்துல பிறந்தவங்க ஒரு தைரிய குணம் இருக்கும். இதுலயுமே ஒரு தைரியமா நின்று போராடக்கூடிய நபராக இருப்பாங்க. தன்னம்பிக்கையை விட மாட்டாங்க. உங்க உங்க தைரியத்துக்கு ஏத்தாப்புல ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்களுக்கு வரப்போகுதுங்க. உடைய நட்சத்திர அதிபதி யாரு? செவ்வாய் பகவான் எட்டாம் பாவத்துல இருக்காரு. உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு வரப்போகுது. வண்டி வாகனம் வச்சு பிசினஸ் பண்றவங்க சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்க சூப்பரா இருக்கும். மண் சம்பந்தமா ஃபீல்ட்ல உள்ளவங்க சூப்பரா இருக்கும். ஏதாச்சும் யூனிஃபார்ம் போட்டு காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும். இனிமே எந்த ஒரு முயற்சி எடுத்தாலுமே எதிர்பாராத ஒரு திடீர் பயணத்தை நீங்க மேற்கொள்ள போறீங்க. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணத்துல இனிமே எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. குழந்தை பாக்கியம் இல்லாதான் குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும். இனிமே நிறையவே இருக்கு. அதே மாதிரி பாருங்க, எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் இனிமே கிடைக்க போகுது. எந்த ஒரு முயற்சியா தான் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. இனி வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி ரிஷபராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பெயர்ச்சியாக அமைகிறது.